வந்து பிஎம்எஸ் ஃபௌசியா. நான் ஒரு ப்ரீ ஸ்கூல் ஆசிரியை. ஸோ எனக்கு முக்கியமாக இந்த கவுன்சிலிங் கோர்ஸ் வந்து பிள்ளைகளை நான் நிறைய அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இந்த வகையில் எனக்கு மிகவும் உறுதுணையாக நிறைய நாலேஜ், அதே நேரம் நிறைய ஸ்கில்ஸ், நிறைய என் கிரேட்டிடியூட் அதுகளை சேஞ்ச் பண்ணி நிறைய இதில் பெனிஃபிட்ஸாக எனக்கு அமைஞ்சிருந்தது. அந்த வகையில் நான் இந்த கோர்ஸை ஃபாலோ பண்ணினத்தை உண்மையிலே எனக்கு அல்லாஹ் தாலா அமைச்சு தந்த ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக வரப்பிரசாதமாக கருதுகிறேன். ஏன்னு சொன்னால் எங்களை நம்பி எங்களோட ட்ராவல் பண்ணிக்கிற எங்களோட ஜேர்னில் ட்ராவல் பண்ணிக்கிற எங்களோட குழந்தைகளுக்கு சரியான வழிகாட்டுதல்களை அவர்களுக்கு நல்ல முறையில் வழங்குறதுக்கு இது எங்களுக்கு மிச்சமே பக்கபலமாகவும் உறுதுணையாகவும் இருக்கின்றது. அந்த வகையில் கிரேட் மைண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க தெரிவு செய்த லெக்சர்ஸ் செய்தாலும் சரி, மற்றபடி அவங்களோட ஃபீல்ட் ஒர்க்குகள் மற்றும் அவங்களோட ஓவராலாக எல்லா எங்களுக்கு தர எக்ஸ்பீரியன்ஸுமே எங்களோட லைஃப்பில் நிறைய எங்களை சேஞ்ச் பண்ணினு தான் சொல்ல வேணும். கிரேட் மைண்டுக்கு நான் எனது மிகவும் மனமார்ந்த நன்றி தெரிவி.
இலங்கையில் உளவியல் கல்வி வழங்குவதில் முன்னணி கல்வியகமான GREAT MINDS CAMPUS கல்வியகத்துடன் இணைந்து உளவியல் துறையில் நீங்களும் ஒரு பட்டதாரியாகலாம். மேலதிக தகவல்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க.